விஷ்ணுவும் பிரம்மாவும் தங்களில் யார் அதிக சக்தி படைத்தவர்கள் என்பதை தெரிந்து கொள்ள சிவபெருமானை நாடுகிறார்கள். அப்போது சிவன் தனது அடிமுடியை யார் முதலில் கண்டு வருகிறார்களோ அவர்களே அதிக சக்தி படைத்தவர்கள் என்று கூறி ஜோதி பிளம்பாக காட்சி தந்துள்ளார். அதன் முடிவு நாம் அனைவரும் அறிந்ததே. இந்த நிகழ்வு நடந்த தினம் கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திர நன்னாளில். இதை நினைவுகூர்ந்தே அண்ணாமலையில் கார்த்திகை மகாதீபம் ஏற்றப்படுகிறது. ஜோதி பிளம்பாக தோன்றிய ஈசன் மலையாக அமர்ந்து விட்டார் என்பதே ஐதீகம். இந்த மலைதான் உலகிலேயே மிக பழமையான மலை என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். அதாவது திருவண்ணாமலை ஆர்கேயன் காலத்தியது என்கிறார்கள். இந்த காலம் 200 கோடி ஆண்டுகளுக்கும் உட்பட்டது. இந்த காலத்திலேயே திருவண்ணாமலை தோன்றிவிட்டது என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். திருவண்ணாமலையின் வயதை இவர்கள் 260 கோடி ஆண்டுகள் என்று மதிப்பிட்டுள்ளனர். மேலும் கடலில் மறைந்து போனதாக கருதப்படும் லெமூரியா கண்டத்தின் எஞ்சிய பகுதி திருவண்ணாமலை என்று ஸ்ரீ ரமண மகரிஷியிடம் ஆசி பெற்ற மேனாட்டு ஆராய்ச்சியாளர் Paul Brinton message from Arunachala என்ற நூலில் ஆதாரங்களுடன் குறிப்பிட்டிருக்கிறார். எரிமலை குழம்புதான் இறுகி போகி மலையாகியுள்ளது என்று நவீன விஞ்ஞான ஆராய்ச்சியும் நிரூபிக்கிறது. திருவண்ணாமலை ஆலயம் இப்போது 24 ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக உள்ளது. ஆனால் கல்வெட்டு ஆய்வின்படி பார்த்தால் இதிகாச காலத்தில் மகிழ மரத்தடியில் ஈசன் சுயம்புலிங்கமாக தோன்றினார் என்று தெரிய வருகிறது. அதனால்தான் திருவண்ணாமலை தலத்தில் மகிழ மரம் தல விருட்சமாக உள்ளது. அடிமுடி காண முடியாதபடி ஆக்ரோஷமாக தீப்பிழம்பாக நின்ற ஈசன் மனம் குளிர்ந்து மலையாக மாறிய போது அவரிடம் விஷ்ணுவும் பிரம்மாவும் இவ்வளவு பெரிய மலையாக இருந்தால் எப்படி மாலை போட முடியும், எப்படி அபிஷேகம் செய்ய முடியும் என்று கேட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்தே ஈசன் மலையடிவாரத்தில் சுயம்பு லிங்கமாக தோன்றியதாக தல புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிருதயுகத்தில் இது அக்னி மலையாகவும், திரேதா யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தாமிர மலையாகவும், இக்கலியுகத்தில் கல்மலையாகவும் திகழ்கிறது. மலையின் உயரம் 2688 அடி. கிரிவலப்பாதையின் தூரம் 14 கிலோமீட்டர். இப்பாதையில் 20 ஆசிரமங்களும் 360 தீர்த்தங்களும் பல சந்நிதிகளும் அஷ்டலிங்கங்களும் உள்ளன. மேலும் கணக்கிலடங்கா சித்தர்களும் யோகிகளும் இந்த பாதையில் வாழ்ந்துள்ளனர், இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தால் ஒவ்வொரு வகை தரிசனமாக 27 வகை தரிசனத்தை காணலாம். இதோடு சம்பந்தப்பட்ட மற்றொரு நிகழ்வும் நடந்தேறியுள்ளது. திருக்கயிலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த சிவபெருமானின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால் இப்பிரபஞ்சத்தில் இருந்த அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு ஆளாகின. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க பூவுலகில் காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில் அன்னை காமாட்சியாக தவம் இருந்தார் அன்னை பார்வதி. ஒருநாள் கம்பையாற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தில் தான் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்து அணைத்தார். இதனால் அன்னையின் பாவத்தை சிவபெருமான் நீக்கி வேண்டும் வரம் கேட்கச் சொல்ல, ஐயனே, நீ எப்போதும் என்னை பிரியாதிருக்க தங்கள் திருமேனியில் எனக்கு இடது பாகம் தர வேண்டும் என்று சக்தி வேண்டினார்.
அதற்கு சிவபெருமான் அண்ணாமலை சென்று தவம் செய்ய உத்தரவிட்டார். இவ்வாறு அங்கு உமையும் தவம் இருந்தார். கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியும் கிருத்திகையும் சேரும் நன்னாளில் மலையின் மீது பிரகாசமான ஒளி ஒன்று உண்டானது. அப்போது மலையை இடதுபுறமாக சுற்றி வா என அசீரி ஒலித்தது. அதன்படி கிரிவலம் சென்ற அன்னையை அழைத்து தனது மேனியில் இடது பாகத்தை அழித்து ஆட்கொண்ட சிவபெருமான் அர்த்த நாரீஸ்வரராக காட்சியளித்தார். இதையும் நினைவு கூர்ந்தே அண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. இப்படி திருவண்ணாமலையின் கிரிவலத்தை முதன் முதலில் துவங்கியது அன்னை ஆதிபராசக்திதான். கார்த்திகை திருவிழா நடைபெறும் நாட்களில் 12ஆம் நாள், அதாவது கார்த்திகை தீபத்தின் 3வது நாளும் தை மாதம் மாட்டுப்பொங்கல் அன்று நடைபெறும் திருவுடல் உற்சவத்தின் போதும் இறைவனும் இறைவியும் கிரிவலம் வருவர். இதனால் மலையைச் சுற்றும் மகாதேவன் என்ற சிறப்பு பெயரும் இவருக்கு உண்டு. திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்படும் நிகழ்வு மிக சுவாரஸ்யமானது. கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் அதிகாலையில் அண்ணாமலையார் சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றி அதன் மூலம் 5 தீபங்கள் ஏற்றி பூஜிப்பர். பின்னர் அந்த 5 தீபங்களை ஒன்றாக்கி அண்ணாமலையார் முன்பு வைத்து விடுவர். இதனை ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகுதல் தத்துவம் என்கிறார்கள். பரம்பொருளான சிவனே பல வடிவங்களாக அருள்கிறார் என்பதே இந்நிகழ்ச்சியின் உட்கருத்தாகும். பின்பு இந்த தீபத்தை மலைக்கு கொண்டு சென்று விடுவர். மாலையில் மங்கையர்க்கரசி அம்மையார் அவர்களால் 1202ஆம் ஆண்டு கட்டப்பட்ட தீப தரிசன மண்டபத்திற்கு பஞ்சமூர்த்திகளும் எழுந்தருள்வர். அப்போது மூலஸ்தானத்தில் இருந்து அர்த்தநாரீஸ்வரர் வருவார். அவர் முன்னால் அகண்ட தீபம் ஏற்றியதும் மலையில் மகாதீபம் ஏற்றப்படும். அவ்வேளையில் அண்ணாமலையார் ஜோதி வடிவில் காட்சி தருவதாக ஐதீகம். வருடத்தில் இந்த ஒரு நாள் மட்டும், அதாவது மகாதீபம் ஏற்றும் வேளையில் மட்டுமே அர்த்தநாரீஸ்வரரை தரிசிக்க முடியும். மற்ற நாட்களில் இவர் சந்நிதியை விட்டு வருவதில்லை. மைசூர் சமஸ்தானத்தின் அமைச்சராக இருந்தவர் வெங்கடபதி ராயர். அவர் 1745ஆம் ஆண்டு அண்ணாமலை தீபம் ஏற்றுவதற்காக வெண்கலத்தால் செய்யப்பட்ட கொப்பரை ஒன்றை வழங்கினார். 7 அடி உயரமுள்ள செப்பு கொப்பரையில்தான் இன்று மகாதீபம் ஏற்றப்படுகிறது. 3000 கிலோ பசும் நெய்யும் 1000 மீட்டர் கடா துணியும் 2 கிலோ கற்பூரம் இட்டு தீபம் ஏற்றுகிறார்கள். மலை மேல் தீபம் ஏற்ற உரிமை பெற்றவர்கள் பர்வத ராஜகுலம் எனப்படும் மீனவ குலத்தவர். கொடியேற்றவும் தீபம் ஏற்ற தெரியாக துணியும் நெசவாளர் இனத்தவரே இன்றும் அளித்து வருதல் மரபு. இவர்கள் மலை உச்சிக்கு கொப்பரையை கொண்டு சென்று கீழே அகண்ட தீபம் ஏற்றப்பட்டதும் அவர்கள் மலை உச்சியில் தீபம் ஏற்றுவார்கள். இந்த தீபமானது சுமார் 11 நாட்கள் எரியும். இரவில் 10 கிலோமீட்டர் தூரம் வரை தெரியும். 13 நாட்கள் கொண்டாடப்படும் கார்த்திகை தீபத் திருவிழா முதல் 3 நாட்கள் துர்க்கை கோவிலிலும் அடுத்து வரும் 10 நாட்கள் அண்ணாமலையார் கோவிலிலும் நடைபெறுவது வழக்கம். திருவண்ணாமலை ஆலயம் இப்போது 24 ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக உள்ளது. ஆனால் கல்வெட்டு ஆய்வின்படி பார்த்தால் இதிகாச காலத்தில் மகிழ மரத்தடியில் ஈசன் சுயம்புலிங்கமாக தோன்றினார் என்று தெரிய வருகிறது. அதனால்தான் திருவண்ணாமலை தலத்தில் மகிழ மரம் தல விருட்சமாக உள்ளது.
அடிமுடி காண முடியாதபடி ஆக்ரோஷமாக தீப்பிழம்பாக நின்ற ஈசன் மனம் குளிர்ந்து மலையாக மாறிய போது அவரிடம் விஷ்ணுவும் பிரம்மாவும் இவ்வளவு பெரிய மலையாக இருந்தால் எப்படி மாலை போட முடியும், எப்படி அபிஷேகம் செய்ய முடியும் என்று கேட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்தே ஈசன் மலையடிவாரத்தில் சுயம்பு லிங்கமாக தோன்றியதாக தல புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிருதயுகத்தில் இது அக்னி மலையாகவும், திரேதா யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தாமிர மலையாகவும், இக்கலியுகத்தில் கல்மலையாகவும் திகழ்கிறது. மலையின் உயரம் 2688 அடி. கிரிவலப்பாதையின் தூரம் 14 கிலோமீட்டர். இப்பாதையில் 20 ஆசிரமங்களும் 360 தீர்த்தங்களும் பல சந்நிதிகளும் அஷ்டலிங்கங்களும் உள்ளன. மேலும் கணக்கிலடங்கா சித்தர்களும் யோகிகளும் இந்த பாதையில் வாழ்ந்துள்ளனர், இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தால் ஒவ்வொரு வகை தரிசனமாக 27 வகை தரிசனத்தை காணலாம். இதோடு சம்பந்தப்பட்ட மற்றொரு நிகழ்வும் நடந்தேறியுள்ளது. விஷ்ணுவும் பிரம்மாவும் தங்களில் யார் அதிக சக்தி படைத்தவர்கள் என்பதை தெரிந்து கொள்ள சிவபெருமானை நாடுகிறார்கள். அப்போது சிவன் தனது அடிமுடியை யார் முதலில் கண்டு வருகிறார்களோ அவர்களே அதிக சக்தி படைத்தவர்கள் என்று கூறி ஜோதி பிளம்பாக காட்சி தந்துள்ளார். அதன் முடிவு நாம் அனைவரும் அறிந்ததே. இந்த நிகழ்வு நடந்த தினம் கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திர நன்னாளில். இதை நினைவுகூர்ந்தே அண்ணாமலையில் கார்த்திகை மகாதீபம் ஏற்றப்படுகிறது. ஜோதி பிளம்பாக தோன்றிய ஈசன் மலையாக அமர்ந்து விட்டார் என்பதே ஐதீகம். இந்த மலைதான் உலகிலேயே மிக பழமையான மலை என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். அதாவது திருவண்ணாமலை ஆர்கேயன் காலத்தியது என்கிறார்கள். இந்த காலம் 200 கோடி ஆண்டுகளுக்கும் உட்பட்டது. இந்த காலத்திலேயே திருவண்ணாமலை தோன்றிவிட்டது என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். திருவண்ணாமலையின் வயதை இவர்கள் 260 கோடி ஆண்டுகள் என்று மதிப்பிட்டுள்ளனர். மேலும் கடலில் மறைந்து போனதாக கருதப்படும் லெமூரியா கண்டத்தின் எஞ்சிய பகுதி திருவண்ணாமலை என்று ஸ்ரீ ரமண மகரிஷியிடம் ஆசி பெற்ற மேனாட்டு ஆராய்ச்சியாளர் Paul Brinton message from Arunachala என்ற நூலில் ஆதாரங்களுடன் குறிப்பிட்டிருக்கிறார். எரிமலை குழம்புதான் இறுகிப் போகி மலையாகியுள்ளது என்று நவீன விஞ்ஞான ஆராய்ச்சியும் நிரூபிக்கிறது.